Hello dear friends, college போயிட்டுருக்கிறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எல்லாம் புது ஃபேஷன் லேட்டஸ்ட் கெட்ஸாக வாங்கி கலக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருக்கோம், எப்படி வாழ்கிறோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு காட்டுறது தான் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் நினைக்கிறாங்க. ரிச்சாக கிராண்டாக இருக்கிறத விட சிம்பிளாக இருந்தால் நிறைய ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா நம்ம ஏழையாக இருக்கிறது போல காட்டிக்கிறது தான் நமக்கு நல்லது. அதுக்கு 5 மெயின் ரீசன்ஸ் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரியை பார்க்கலாமா? ஆகாஷ் காலேஜில் சேர்ந்த புதுசுல நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு காமிச்சுக்க ரொம்பவே ஆசைப்பட்டான். அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடி சூப்பரான பைக்கு, புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு, பிராண்டட் ஷூஸ்னு எக்கச்சக்கமாக செலவு பண்ணான். அவன் கூட சுற்றுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் அடேங்கப்பா ஆகாஷ் செம ரிச் அப்படின்னு பேசுவாங்க. அதே காலேஜில் தான் சூர்யான்னு ஒருத்தன் படிச்சுட்டு இருந்தான். ஆகாஷ் அளவுக்கு வசதி கிடையாது, ஆனால் ரொம்ப ஸ்மார்ட். அவன் எப்பவுமே நார்மல் டிஷர்ட் அண்ட் ஜீன்ஸு, ஒரு பழைய மொபைல்னு தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பான். மற்றவங்க அவனை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் சூர்யா கிட்ட ஒரு ரகசியம் இருந்துச்சு. அதுதான் அவன் தன்னோட பாக்கெட் மணியை அனாவசியமாக செலவு பண்ணாமல் இதுக்கு பதிலாக டெய்லி ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் காலேஜில் பெரிய ஈவெண்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. வின் பண்ணுறவங்களுக்கு லட்ச ரூபாய் ப்ரைஸ். ரொம்ப டஃப் காம்படிஷன். ஃபைனல் ரவுண்டில் ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணணும். அதுக்கு ஒரு லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் வேணும். அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. ஆகாஷ் கிட்ட கம்ப்யூட்டர் இல்லை, பிராண்டட் ட்ரெஸ்ஸு, பைக் வாங்குறதுக்கே எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டான். அவனோட கடன் சுமை, இஎம்ஐ, கிரெடிட் கார்டு பில் எல்லாமே ஏறிப்போச்சு. ஆனால் சூர்யா சிம்பிளாக இருந்ததால் யாருக்கும் அவன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தில் தேவையான எல்லாத்தையும் வாங்கி அப்ளிகேஷனை சூப்பராக டெவலப் பண்ணிட்டான். கடைசியில் அந்த லட்ச ரூபாய் ப்ரைஸையும் வின் பண்ணிட்டான். ஆகாஷ் ஷாக் ஆயிட்டான், எப்படி அப்படின்னு. சூர்யா சிம்பிளாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நிதி ரீதியாக எவ்வளோ பவராக இருந்தான். வெளியில் ஆடம்பரமாக காமிக்காதனால பணத்தை எந்த அளவுக்கு சேமிச்சு சரியான டைமில் அதை யூஸ் பண்ணவும் செஞ்சு ஜெயிக்கவும் செஞ்சான். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். சாதாரணமாக ஏழை மாதிரி தெரியறது ஃபினான்ஷியலாக உங்கள் லைஃபுக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் எப்பவும் ப்ரெஷரில் வாழ தேவையில்லை. எக்ஸாம்பிளுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடச்சிருக்கு. நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு பழைய கார் இருக்குது. அதை பார்க்கும்போது நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இது இப்போல்லாம் ஒத்து வராது அப்படின்னு நினச்சி புது கார் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆமாம், இப்போ ப்ரொமோஷன் வந்திருக்கு, இப்போவும் பழைய காரை ஓட்டுனா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, இது லாஜிக் தானே அப்படின்னு திங்க் பண்ணி நியூ காராக வாங்கி ஓட்டுவீங்க. ஸோ எல்லாரும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறதை பார்த்து எக்ஸைட் ஆயிடுவீங்க. கொஞ்சம் மாதம் கழிச்சு தான் ரியாலிட்டி புரிய வரும். காருக்கான இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ் செலவு நீங்கள் நினச்சதை விட ஜாஸ்தி ஆகும்போது எக்ஸைட்மெண்ட்டு, ஹாப்பி எல்லாமே இப்போ பாரமாக மாறி இருக்கும். இதைத்தான் டெட்ராய்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டெட்ராய்ட் அப்படிங்கிறவர் 18th செஞ்சுரியை சேர்ந்த ஃப்ரெஞ்ச் ஃபிலாசபர்.
இவர் ஒரு நார்மல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு நாள் இவருக்கு லக்ஸரியான ஒரு பட்டு துணி அவருக்கு ப்ரைஸில் கிடைச்சது. அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. அதை அவர் போட்டதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்த மற்ற எல்லாமே அவர் போட்டிருந்த அந்த புது ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகாத மாதிரி தோணுச்சு. உடனே வீட்டோட ஸ்க்ரீனு, ஃபர்னிச்சர்ஸ்னு எல்லாத்தையும் மாற்ற டிசைட் பண்ணாரு. அவர் காஸ்ட்லியான கம்பளம், ஸ்க்ரீனு, ஃபர்னிச்சர், செவுத்துல மாட்டுறதுக்கான மாடர்ன் ஆர்ட்டு, பெயிண்டிங்ஸ் எல்லாமே வாங்கினார். இதை மாற்றினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணார். ஆனால் பண விஷயத்தில் இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக ஆயிருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கலை. இது எல்லாமே வாங்குறதுக்கு முன்னாடி நார்மல் லைஃப்னாலும் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருந்தார். ஆனால் இப்போ தேவையில்லாத செலவுகளில் சிக்கி மன நிம்மதியை இழந்துட்டாரு, கடன்லையும் மாட்டிக்கிட்டாரு. இதை டெட்ராய்ட் ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் சொன்ன ஃபேமஸான வசனம், ஏழையாக இருக்கிறவங்க யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண நினைக்காம ரிலாக்ஸாக இருக்கலாம். ஆனால் பணக்காரராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பவும் ப்ரெஷர்லேயே தான் இருப்பாங்க. அதனால தான் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஏழை மாதிரி நடிக்கிறது ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாய்ஸ் உங்களை அளவுக்கு அதிகமான செலவு அண்ட் ஃபினான்ஷியல் ட்ராப்ல மாட்டிக்காம தடுக்குது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கார் வாங்குறது ஒரு நல்ல ஐடியாவாக தான் தோணும். ஆனால் அதுக்கப்புறம் வர இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ் மாதிரியான எக்ஸ்ட்ரா செலவுகள், ரெகுலராக கட்டுற பில்ஸை கட்ட முடியாம வாங்கின காரே உங்களுக்கு பாரமாக மாறிடும். அதை சமாளிக்க கடன்ல மூழ்கிடுவீங்க. இஎம்ஐ பே பண்ணலன்னா, ஒரு ஃபினான்ஸ்ல பேங்க்ல பணம் வாங்கிட்டு வட்டி கட்டலன்னா அதுல வர கான்சிக்வன்சஸ் எந்த அளவுக்கு டேஞ்சரா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரெஷர் எல்லாம் வேண்டாம் அப்படின்னா உங்ககிட்ட பணம் சேர்ந்தாலும் சொத்து சேர்ந்தாலும் ஏழை மாதிரி சிம்பிளா உங்களை காட்டிக்கோங்க. ரெண்டாவது reason, cheap and profit. Luxury things, designer dress, jewels and இன்ஸ்டால ஸ்டோரி போடுறதுக்கோசரமே போகிற காஸ்ட்லியான ட்ரிப்ஸு, இது எல்லாமே அதிகமாக செலவாகிற விஷயம். இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் மக்களை சீக்கிரமாகவே கஷ்டத்தில் தள்ளிடும். பொய்யா பணக்காரர் மாதிரி காட்டிக்கலாம், ஆனால் உண்மையாக ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி உருவாக்க எந்த வாய்ப்பும் இருக்காது. நிறைய பேர் இந்த சோஷியல் ஸ்டேட்டஸ்க்காக இந்த லைஃப் ஸ்டைல் பின்னாடி போய் அவங்க லைஃபையே ரிஸ்கில் தள்ளிடுறாங்க. வாங்குற சம்பளம் ஃபுல்லாக செலவு பண்ணுறதுக்கே போயிடுது. எமர்ஜென்சி ஃபண்டு, சேவிங்ஸ்னு எதுவும் பண்ணுறதில்ல. ஹைஃபை லைஃப் ஸ்டைல் வாழ்கிறதா இன்ஸ்டா, வாட்ஸ்அப்னு சோஷியல் மீடியாவில் காட்டுறவங்க முக்கால்வாசி பேர் கம்மி சம்பளம் வாங்குறவங்களா தான் இருப்பாங்க. இதில் அதிகமான சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களால கூட சேமிக்க முடியாது. ஏன்னா ஜஸ்ட் அடுத்தவங்க தன்னை பெரிய ஆள், நல்லா வாழ்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்காக தேவையில்லாத பொருட்களுக்காக செலவு பண்ணுறாங்க. ஏழை மாதிரி வாழ்றதுனா கஷ்டப்படுறதுன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் செஞ்சு அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறதை நிறுத்திக்கிறது தான் ஏழை மாதிரி வாழ்றது. லேட்டஸ்ட் ஐஃபோன், காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டு, பிராண்டட் ட்ரெஸ்ஸு, திங்ஸு இது எல்லாமே அவாய்ட் பண்ணி அதுக்கு செலவு பண்ணுற பணத்தை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் போட்டால் சேவிங்ஸ் ஏறும். எக்ஸாம்பிளுக்கு மாதம் ஒரு 3000 ரூபாயை சேர்த்தா 2 வருஷத்தில் அது 78,000 மாறி இருக்கும். அதை எமர்ஜென்சி ஃபண்டாவோ ரிட்டையர்மெண்ட் ஃபண்டாவோ ஆர் நீங்கள் ஆசைப்பட்ட பெரிய பட்ஜெட் ட்ரிப்புக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். பதட்டம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், கடன் இல்லாமல் நிம்மதியாக ஆசைப்பட்டதை செய்யலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் மாதம் 500 ரூபாய் அப்படின்னு ஒரு 65 வயசு வரைக்கும் நல்ல இக்விட்டி ஷேர்ஸ்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக 1 மில்லியனுக்கு மேலே ஆயிருக்கும். ஸோ ஜஸ்ட் அவங்க இதெல்லாம் வாங்கிட்டாங்க, நம்ம வாங்கலைன்னா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சோஷியல் ப்ரெஷருக்காக பணத்தை செலவு பண்ணாமல் சிம்பிளான லைஃப் வாழுங்க. தேர்ட் ரீசன், சரியான மனிதர்களை அட்ராக்ட் பண்ணுறது. நீங்கள் ஆடம்பரமாக லக்ஸரியாக வாழ்கிறப்ப அது தவறான மனிதர்களை தான் அட்ராக்ட் பண்ணும். அவங்க உங்கள் குணம் மனசை பார்க்காம உங்ககிட்ட இருக்க பணம் பொருட்களுக்காக மட்டும்தான் உங்கள் கூட பழகுவாங்க. நீங்கள் எப்படி வசதியாக வாழ்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. தென் உங்கள் ஸ்டேட்டஸ் பற்றி யார் பெருமை பேசுகிறாங்களோ அவங்க கூட மட்டும்தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் ஆகும். ஏதாவது ட்ரிப்பு, பார்ட்டி, டின்னர் அப்படின்னு நீங்கள் வெளியே போகும்போது பில் பே பண்ணுற மெஷினாக தான் நீங்கள் அவங்களுக்கு தெரிவிங்க. நோன்னு சொல்ல முடியாமல் ஸ்டேட்டஸ்க்காக கடன் வாங்கியாச்சும் அவங்களுக்கு செலவு பண்ணி கூட இருக்கிறவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்க. உங்ககிட்ட நிறைய காசு இருக்கிறத மாதிரி காட்டிக்கும் போது உங்கள் கூட பழகிறவங்க பல நேரத்தில் உங்களை விட உங்ககிட்ட இருக்கிற பணத்து மேலே தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் ஸ்டேட்டஸில் உங்ககிட்ட காரு, வாட்சு, காஸ்ட்லி மொபைல், வீடு அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்காக இல்லாமல் ஜஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற பணம் காசுக்காக மட்டும்தான் உங்கள் கூட பழகுவாங்க. இது ரொம்பவுமே டேஞ்சரான விஷயம் இல்லையா? நீங்கள் சிம்பிளான லைஃப் ஸ்டைலை சூஸ் பண்ணி வாழும்போது உங்களோட உண்மையான வேல்யூவை புரிஞ்சுக்கிட்ட மனுஷங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிளாக வாழ்ந்தா உங்களை மதிக்கிறவங்களை உங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஃபோர்த் ரீசன், மற்றவங்களோட அப்ரூவல் தேவையே இல்லை. வசதியான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி காட்டிக்கிற நிறைய பேர் கடனில் தான் இருப்பாங்க. வீடு, காரு, மொபைலு, பிராண்டட் ஐட்டம்ஸாக இஎம்ஐயில் கடனில் வாங்கி வசதியாக வாழ்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. காஸ்ட்லி ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தால் தான் நல்லா வாழ்கிறோம் அப்படின்னு சொசைட்டி நினைக்கும்னு நினச்சி இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே பணக்காரராக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மற்றவங்களோட அப்ரூவல் எல்லாம் தேவை கிடையாது. யாருக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. அவங்களும் காஸ்ட்லியான பொருட்களுக்கு செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அதை மற்றவங்களுக்கு காட்டணும், பொறாமப்பட வைக்கணும், இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணவே மாட்டாங்க. அவங்களோட பர்சனல் தேவைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் மட்டும்தான் செய்வாங்க. உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் மற்றவங்க ஒப்பீனியனை நினச்சி கவலைப்பட தேவையே இல்லை. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. உண்மையான செல்வம் அப்படிங்கிறது அடுத்தவங்க ஒப்பீனியன் இல்லாமல் சொந்த விருப்பத்தின் பேரில் வாழ்றது தான். உண்மையான செல்வம் அப்படிங்கிறது அடுத்தவங்களோட ஒப்பீனியன் நினச்சி கவலைப்படாமல் சொந்த விருப்பத்தின் பேரில் வாழ்றதுல தான் இருக்கு. ஃபிஃப்த் ரீசன், இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றது. லைஃப்ல நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல நம்ம மறந்துடுறோம். நார்மலா ஒரு மனுஷன் வாழ என்ன தேவை? இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. இப்போ இது எல்லாமே அடையறதுக்கு தேவை கொஞ்சம் பணம்.
நாம வாழ்ற இந்த உலகத்துல இந்த பேசிக்கான விஷயங்கள் கூட கிடைக்காம எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனா நாம இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கோம் அப்படின்னு நினைச்சு திருப்தி அடையணும். அதோடு இல்லாம ஃபியூச்சருக்கு பிளான் பண்ணணும், எமர்ஜென்சி ஃபண்டு கிரியேட் பண்ணணும், அதே டைம்ல ப்ரெசன்ட் லைஃபையும் என்ஜாய் பண்ணணும். ஹெடோனிக் ட்ரெட்மில் கான்செப்ட் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாடத்தை நமக்கு சொல்லித் தருது. என்னதான் பெரிய சாதனை படைச்சு சந்தோஷமா இருந்தாலும் லைஃப் திரும்ப நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு புதுசாக ஒரு கார் வாங்கின ஒரு வாரத்துக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக ஹாப்பியாக இருக்கும். பார்த்து பார்த்து ஓட்டுவீங்க, அடிக்கடி வாஷ் பண்ணுவீங்க. அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்கள் மைண்ட் நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துடும். எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் நார்மல் ருட்டீன் லைஃபுக்கு சீக்கிரமாகவே வந்துடுவீங்க. ஸோ அதிக சொத்துக்களையும் சாதனைகளையும் தேடி ஓடிட்டே இருந்தால் ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற சைக்கிளுக்குள்ளே மாட்டிக்குவீங்க. ஏன்னா நாம் சந்தோஷமாக இருக்க எப்பவும் ஏதாவது தேவைன்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது ஜஸ்ட் காஸ்ட்லி பிராண்டட் திங்ஸை வாங்கி குவிக்கிறதுல மட்டும் வராது. ஃப்யூச்சரை செக்யூர்டாக பிளான் பண்ணிட்டு நிகழ்காலத்தையும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுல தான் வரும். நாம் லைஃப்பில் சம்பாதிக்கிற பணம் நமக்கு பாதுகாப்பையும் கஷ்டமில்லாமல் வாழவும் புது வாய்ப்புகளை உருவாக்கவும் ஹெல்ப் பண்ணும். நல்ல தரமான வாழ்க்கை வாழவும் ஹெல்ப் பண்ணும். உண்மையான சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள்லையும் நாளைக்கு கிடைக்கிற சாதனைகள்லையும் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்பட்டு அவங்க அளவுக்கு போகணும் அப்படின்னு ஃபேக்காக ரிச்சாக காட்டி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்காம உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோட நீங்கள் ஒரு படி எவ்வளோ மேலே இருக்கீங்கன்னு நினச்சி திருப்தி அடைஞ்சு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்காதீங்க. இந்த 5 ரீசன் கண்டிப்பாக உங்கள் லைஃப்லையும் நடந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.